அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் பராபரம் என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு பராபரம். பராபரம் இயற்கை உண்மை கடவுள் அருளொடு கூடி அனாதி நித்திய இன்ப நடம் புரியும் உத்தர ஞான சிதம்பரம். புலன், இந்திரியம், மனம், உயிர், ஆன்மா, அறிவு, அருள்ஜோதி இவைகள் ஒவ்வொன்றும் எது எதில் அடங்கும் என்பன கீழ்வருவன. உற்று கவனிக்கவும். முதலில் புலன். புலன் இந்திரியத்தில் புலன் அடங்கும். அடுத்து இந்திரியம். மனதில் இந்திரியம் அடங்கும். அடுத்து மனம். உயிரில் மனம் அடங்கும். அடுத்து உயிர். ஆன்மாவில் உயிர் அடங்கும். அடுத்து ஆன்மா. அருளில் ஆன்மா அடங்கும். அடுத்து அருள். ஜோதியில் அருள் அடங்கும்.
உயிர்கள் அசுத்தமாயா வசமான போது இகம். உயிர்கள் சுத்தமாயா வசமான போது பரம். உயிர் அறிவு வசம் ஆனபோது பரம்பரம். உயிர் அருள்வசம் ஆனபோது பராபரம். அருள்ஜோதி வசமான போது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அடுத்து வருவது இறைவன் நம்முள் எவ்வண்ணமாய் விளங்குகின்றார் என்பது குறித்து. இந்திரியத்தில் நட்சத்திர ஒளி போன்றும், மனதில் சந்திர ஒளி போன்றும், உயிரில் சூரிய ஒளி போன்றும், ஆன்மாவில் அக்கினி போன்றும், அருளில் தனிப்பெரும் கருணையாயும் விளங்குகின்றார். அருட்பெரும் ஜோதி எங்கும் நிறைந்த பேரொளியாயும், தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதியென தனிப்பெரும் கருணை பரமாயும் விளங்குகின்றார். அருட்பெரும் ஜோதி திருவண்ணம், தனிப்பெரும் கருணை சமூக வண்ணம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.